Welcome to Thanu cooking. இப்போ வாங்க, அந்த காலிஃப்ளவரை வச்சு ஒரு பகோடா போட போகிறேன். அது என்னென்ன சேர்த்து போடுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இதுமாரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வெது வெதுன்னு வெந்நீரை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற்றிட்டு வடிகட்டி மறுபடி மசாலா போட்டு பெசரிப்போம். சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சோண்டு போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். அப்புறம் இது வந்து பஜ்ஜி மாவு, இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது தேவையான அளவு போட்டு பெசரி பார்த்துக்கிட்டு நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். அதுக்காக வேண்டி கொஞ்சோண்டு கலர் பவுட்ரு போட்டுக்குவோம், போதும். அவ்வளோதான். தண்ணியை தெளித்து விட்டு நம்ம கிளறி வச்சுக்கலாம். பெசரி வச்சுட்டு மாவு பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம் கொஞ்சம். நம்ம காலிஃப்ளவர் எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். இது அளவு வச்சு போட முடியாது. கொஞ்சமாக செஞ்சால் கொஞ்சமாக போடணும். அதனால் கிளறி பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். இதில் பஜ்ஜி மாவில் உப்பெல்லாம் இருக்கும், அதனால் உப்பெல்லாம் நான் போடலை. இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக மாவு போட்டுக்கிறேன். அவ்வளோதான். பெசரி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் இது ஊறட்டும். அப்புறமா எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்குவோம். இப்போ எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ அந்த காலிஃப்ளவர் பெசரி வச்சுருக்கோமா, அதை போட்டுக்கலாம். போட்டு பொரித்து எடுத்துருவோம்.
இப்போ நல்லா கொஞ்சம் வெந்து வந்துட்டு இப்போ பரட்டி விட்டுக்குவோம். நல்லா ரெண்டு மூணு பரட்டு பரட்டி விட்டு கொஞ்சம் சாஃப்டாக வெந்த பிறகு எடுத்துக்கலாம். இந்த இப்போ காலிஃப்ளவர் பகோடா போடுறேன்னு சொன்னோன்னா அந்த ப காலிஃப்ளவர் பகோடா போட்டாச்சு. போட்டுட்டு கொஞ்சோண்டு பல்லாரி அரிஞ்சு மேலே லைட்டாக தூவி விட்டாச்சு. தூவி விட்டுட்டு இப்படியே அதையும் சேர்த்து இதோட சேர்த்து சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.